இத்தனை வருஷமாக மருத்துவர் ஐயாவோட கட்சியில் பயணம் பண்ணிட்டோம். அதனால் இறுதி வரை பயணம் பண்ணணுங்கிறதுல நம்ம உறுதியாக பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான கட்சி என்று பேசப்பட்ட நிலையில் இப்போ ஏற்பட்டிருக்கிற ஒரு நெருக்கடி, ஒரு குழப்பமான சூழ்நிலையில் நான் மன உளைச்சல் வேதனைப்படுறது மாதிரியே எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிற கீழே இருக்கிற எல்லாருக்கும் கடுமையான பாதிப்பு. வரக்கூடிய செய்தியை ஒவ்வொரு நாளும் பக்கம் இரு தரப்புலேருந்து வரக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது எங்கள் கட்சியில் எல்லாரும் குழம்பி போய் ரொம்ப வேதனையில் இருக்கிற நிலைமையாக இருக்குது. இது மாறணும், மீண்டும் பழைய நிலைமைக்கு வரணுங்கிறதா என்னுடைய விருப்பமாக ஆசை, எங்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லாருடைய ஆசையாக அதுதான். அதனால் இதுக்கு தீர்வு என்ன, முடிவு என்னன்னா, இருவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து பேசி அவங்களாம் முடிவு பண்ணால் வெளியே வேறு தீர்வு ஏற்படாது.
gk mani பேட்டி.
எல்லாம் பேசி பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, என்ன நடக்க போகுதுன்னா இப்போ இருவரும் பேசி என்ன தீர்வு முடிவுங்கிறத அவங்க தான் வெளியிடணும். அப்படி ஒரு முடிவு வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வேகமாக பழைய நிலைமைக்கு மேலே கிளம்பும், தேர்தலை சந்திக்கலாம்.
பாலண்ணா லைட்டை பின்னாடி என்ன பாலண்ணா?
ஐயா ஒன்றும் இல்லைங்க.
பாலண்ணா
அப்படிப்பட்ட நல்ல
இந்த கொறடா மாற்றம் தொடர்பா
பாலண்ணா லைட்டண்ணா டிஸ்பிளே ஃபுல்லாக வருது.
சூழ்நிலை உருவாகும். அதனால் நான் மீண்டும் மீண்டும் வற்புறுத்துறதெல்லாம், பாட்டாளி மக்கள் கட்சி பழைய நிலைமைக்கு மேலே வீறு கொண்டு எழணும், வளர்ச்சி பெறணும். அதுக்கு இருவரும் பேசி நல்ல தீர்வு எட்ட வேண்டும் என்பதா என்னுடைய கருத்தாகவும் எங்கள் கட்சியினுடைய எல்லாருடைய கருத்தாகவும் இந்த நேரத்தில்.
கொறடா மாற்றம் தொடர்பா மனு கொடுத்துருக்காங்க ஐயா, அது எப்படியா பாக்குறீங்க?
கொறடா மாத்துறதாக ஒரு மனு கொடுக்கப்பட்டு நேற்று மருத்துவர் ஐயாவும் ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு. இன்னும் கொரோனா பிரச்சனை இன்னும் பிரச்சனை வராது, எதுவுமே இருக்காது. ஏன்னா இருக்கிறது இன்னும் ஓராண்டு கூட இல்லை. இன்னும் எத்தனை நாள் சட்டம் போனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக வராது.
ஐயா, இப்போ இவர் ஐயாவுடைய ஆதரவாளர்களை வந்து அவர் தொடர்ந்து நீக்கிட்டு வர்றாரு சின்னையா.
அதான் பொறுப்பை போடுறது, நீங்கிறது, இங்கே வர்றது, அங்கே போகிறது, இப்படி மாறி மாறி நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு குழப்பத்தை தான் உண்டாக்குமே தவிர இது வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்காது, இது ஒரு தீர்வாகவும் அமையாது. நிறைய கேள்விகள் உள்ள நடக்கிற பிரச்சனைகள்லாம் கேள்விகளாகவும் பதிலாகவும் சொன்னால் அது சரியாக இருக்காது.
கேமரா தான் லைட்டாக
ஏன்னா ஒரு உட்கட்சி பிரச்சனை, அது முக்கியமானவர்கள். எங்கள் மருத்துவரையா 45 ஆண்டு காலம் சாதாரணமாக இல்லை, பட்டி தொட்டியெல்லாம் போய் சோறு தண்ணி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இந்த இயக்கத்தை வளர்த்தவர்.
சன் டிவி லைட்டை கரெக்டாக திருப்பம்.
அவர் இல்லைன்னா அந்த இயக்கமே இல்லை. இன்னைக்கு வன்னியர் சங்கமோ பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அமைப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேசப்படுற தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக மருத்துவரையா தானே இருக்காரு. அதனால் மருத்துவரையா வழியில் எல்லாரும் நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதே நேரத்தில் எங்கள் மருத்துவர் சின்னையா அவர்களை இன்னைக்கு கட்சியில் முன்னிலைப்படுத்திருக்காங்க. அவர் முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் வேட்பாளர் அறிவித்து அதுக்கு முதல்ல மத்திய அமைச்சராக இருந்து அவரை வலிமைப்படுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த இரண்டு சக்திகளும் ஒன்றா சேர்ந்தாதான் மீண்டும் பெரிய வலிமையாக இருக்கும். இல்லைன்னா மறுபடியும் மிகப்பெரிய சோதனையை நமக்கு நலிவு தான் ஏற்படும். அதனால் இந்த நலிவு ஏற்படக்கூடாது, சோதனை போகணும். இப்படி மாறி மாறி பொறுப்பாளர் மாத்துறது, போடுறது, நீக்கிறது ஒரு தீர்வு அமையாது. இது விரைவில் தீர்வு காணணுங்கிறதான் நான்.
அதுதான் வழி.
சரிங்க.
டெல்லி பயணம் கிளம்பியிருக்காரு, என்ன ஐயா?
அதான் ஒவ்வொரு கேள்வியில நான் கேட்குறீங்க, கேள்விகள் கேட்க கேட்க அந்த பதில் சொல்றது அவர்களுக்கு விரிசலுக்கு அல்லது மன வருத்தத்துக்கு வேதனைக்கு தான் ஆளாக்குமே தவிர தீர்வுக்கு வழி வராது. தீர்வு தான் முக்கியம். மற்றபடி கேள்விகளும் பதிலும் சொல்றது ஒரு நல்ல தீர்வு உண்டாக்காது, அது நல்லதாகவும் இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து.
சரிங்க.
பாமக இருக்கிற பிரச்சனைக்கு வந்து பாஜக தான் காரணம்னு கருப்பு குற்றம் சாட்டியிருக்காரு. அவர் சந்திச்சிருக்காரு.
இன்னொன்று, இதில் எந்த கட்சியும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க என்ன இப்போ நம்ம கட்சியில் இருக்கிறவங்களாம் ஒன்றா சேரணும், அதுக்கு இருவரும் ஒன்றா சேர்ந்து பிரச்சனை, மற்ற கட்சி என்ன வேலை இருக்குது? எந்த கட்சியும் தலையிட முடியாது. இதில் யாரும் இப்போ நாங்கள் சொல்கிறதோ அல்லது மற்றவங்க சொல்கிறதோ, எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறதோ அல்லது வேறு கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் எடுபடாதது. அப்படி ஒன்றும் இல்லை. மாற்று கட்சியில் இன்னொரு கட்சியில் எந்த கட்சியில் சொன்னால் கூட அதை ஏற்றுப்போம் என்ன, அப்படி சொல்கிறதும் இல்லை.
ஓகே. ஓகே.
அப்படிப்பட்ட செய்திகள் எங்களுக்கு வரல. எந்த கட்சியில் இருந்தால் இந்த பிளவுக்கு உண்டான காரணங்கிற செய்தி எதுவும் வரல, எந்த கட்சிகளும் காரணமும் இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாதான் தீர்வு. அது மட்டும்.
சரிங்க.
புதிய.